அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். இது ஒரு snacks. என்ன அப்படின்னா, இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது இல்லைங்களா, இந்த மரவள்ளி கிழங்குல நம்ம வந்து வேக வச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் என்ன பண்ணலான்னா, இதை வந்து வேக வச்சு snacks, அதாவது தாளித்து snacks நம்ம பாக்ஸில் போட்டு கொடுத்தோம்னா பசங்க நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இல்லை ஈவினிங் வந்தவனா கூட நம்ம வந்து இந்த கிழங்கை வேக வச்சு நம்ம snacks செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இது தேவையான பொருட்கள். இந்த மரவள்ளி கிழங்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த கழுவிட்டு தோலை உரிச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு விசில், ஒரு குக்கரில் ஒரு 3 விசிலுங்க. ரொம்ப கொல கொலன்னு வேக வேண்டாம். இங்கே பாருங்கதா, கொஞ்சம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்க மாதிரி வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நம்ம வேக வைக்கிறப்ப லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா போட்டால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு பச்சை மிளகா தேவையில்லை சேராது அப்படின்னா வரமிளகா போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து ஆயிலுங்க, தாளிக்கிறதுக்கு தேவையான ஆயிலு, கடுகு உளுத்தம் பருப்பு, தூள் உப்பு சால்ட்டுங்க, மஞ்சத்தூள், அடுத்து பெப்பர் தூள் தாங்க. இவ்வளோதாங்க. நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இந்த கிழங்கு நம்ம பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஒரு snacks நம்ம பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிட்டோம்னா நம்ம ஸ்கூலுக்கு அவங்க சாப்பிட்ருவாங்க. இல்லையா ஈவினிங் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களும் சாப்பிட்ருவாங்க. இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம தேவையான ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில், ஏன்னா வெங்காயம் வதங்கணும் இல்லைங்களா, கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க போதும். எண்ணெய் காயிட்டுங்க. ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு வெடிக்கட்டுங்க. இந்த கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்தவொடனே பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த பெரிய வெங்காயம் நல்லா வணங்கணுங்க. நல்லா ரெட் கலரில் அப்படி நல்லா வணங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் ஒயிட் கலரில் நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய் வந்துருச்சு. அடுத்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆயில் இதிலே சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து லைட்டாக உப்புங்க. நம்ம வந்து ஏற்கனவே வந்து கிழங்கு வேக வைக்கிறப்ப உப்பு போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப அதிகமாக வேண்டாம். நீங்கள் எவ்வளோ உப்பு சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கிழங்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டேன்.
லைட்டாக அப்படியே வணங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்களேன், ரொம்ப இது வேண்டாம், தீஞ்சிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம கிழங்கு வேக வச்சு கொடுத்தாலும் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம இது மாதிரி snacks, ஈவினிங் ஸ்நாக்ஸோ இல்லை ஸ்கூலுக்கோ நம்ம கொடுத்து அனுப்பலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெப்பர் போட்டுக்குங்க. ரொம்ப காரம் வேணும்னா பெப்பர் அதிகமாக போடுங்க. இல்லை கொஞ்சம் காரம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் பெப்பர் வந்து போட்டுங்க. ஏன்னா பெப்பர் நல்லது தான், அதனால் பெப்பரை போட்டு இறக்குறப்ப போடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுக்கலாம். அது நம்ம பச்சை மிளகா போட்டது, வெங்காயம் போட்டோம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த பெப்பர் தூள், இதுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். snacks அப்படியே ஈவினிங் snacks இதை போட்டுட்டு ஒரு டீயோ ஒரு காஃபியோ குடிச்சோன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட் இதமாக இருக்கும். இப்போ இல்லை அப்படின்னா பசங்களுக்கு ஒரு snacks மார்னிங் இந்த டிஃபனை கூட கொடுத்து அனுப்பலாம். டிஃபன் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்புனா பசங்க அவ்வளோதான் நல்லா சாப்பிடுவாங்க. இல்லை நாமளும் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு snacks ஒரு 11 மணிக்கு இதை நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். போட்டுட்டு ஒரு டீ கூட குடிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும்னு வச்சுக்கலாம். சாதா நம்ம கிழங்கு சாப்பிட்றத விட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டுருக்கேன். சுட சுட பாருங்கள், ஆவி பறக்க நம்ம கிழங்கு, மரவள்ளி கிழங்கு தாளிச்சாச்சு. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு அந்த ஸ்மெல் வேணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டு அதை போட்டு கூட நம்ம தாளிச்சிக்கலாம். அது ஒரு டேஸ்ட், அது நல்லா இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒருத்தர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டாமாங்க, அது சேர்த்துற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இல்லையா ஒரே ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி கூட சேர்த்துக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து நான் இப்படி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். நீங்களும் இந்த மரவள்ளி கிழங்குல இந்த snacks ஒரு மார்னிங்க்கு வச்சுக்கலாம், ஈவினிங் வச்சுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Five Stars Alaparaigal சார்பாக நன்றி, வணக்கம்.